வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நம்ம channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனல் ஒரு ஜோதிட சம்மந்தப்பட்ட சேனல். வீடியோ பார்க்குற அனைவருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பல கிரிக்கெட் கணிப்புகள் ஜோதிட ரீதியாக வழங்கியிருக்கோம். எலெக்ஷன்ஸ் வீடியோ முதற்கொண்டு வழங்கியிருக்கிறோம். யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிற விஷயங்களை தான் நம்ம இப்போ ப்ரிடிக்ட் பண்ணின்னு இருக்கோம். அந்த வகையில் ஒரு 3 மேட்ச் வந்து முடிஞ்சிச்சு வேர்ல்டு கப்பில். நாலாவது மேட்ச்சு ஸ்ரீலங்காவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் நடக்குது. 3ஆம் தேதி ஜூன் மாதம் 2024 மண்டே 8 மணி நைட்டு நம்ம நாட்டில். அந்த நாட்டில் வந்து 10 மணி 30 நிமிஷம் அப்படின்ற டைமில் நடக்குது. Nassau County International Cricket Stadium, New York, இந்த இடத்துல தான் வந்து மேட்ச் நடக்குது. ஓகேங்களா? சரி, கிரக நிலைகளை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மேட்ச் ஸ்டார்ட் ஆகிற டைம் பிரகாரம் லக்னம் கடக லக்னம். கடைசியில் கடக லக்னம் ஒரு 20 மினிட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குது. மன்னிக்கவும், கடக லக்னமே வந்து ஒரு 20-25 நிமிடத்துக்கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 ஹவர்ஸ் பவர் பிளேக்குள்ளாரே முடிஞ்சிடும். அதன் பிறகு சிம்ம லக்னமும் கன்னி லக்னமும் தான் பயணம் செய்யும். ராசி வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசி. ராசியிலே வந்து ராசி அதிபதி செவ்வாய் இருக்கிறாரு. ரிஷபத்தில் சுக்கிரன், புதன், சனி, குரு அப்படின்ற கிரகங்கள் 4 கிரகங்கள் இருக்கிறாங்க. கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் இருக்கிறாங்க. சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் 3வது பாதத்தில் வந்து பயணம் செய்கிறாரு. ஒரு கடுமையான ஒரு போட்டியாக இருக்கும் கண்டிப்பாக இந்த மேட்ச். அதை பற்றி சொல்லலாம். ஸ்ரீலங்காவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும். ஸ்ரீலங்காவில் இன்னைக்கு விளையாடுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் ஆஃப் பிளேயர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது பார்த்துடலாம். குசால் மெண்டிஸ், பத்தும் நிஷங்கா, சரித் அசலங்கா, ஆங்கிலோ மேத்திஸ், கமிண்டு மெண்டிஸ், தனஞ்சய டி சில்வா, தசுன் சனக்கா, வனிண்டு அசரங்கா, தில்ஷன் மதுசங்கா, மதிஷா பத்திரானா, மகேஷ் தீக்ஷனா, நுவான் துஷாரா. இதை கமிண்டு மெண்டிஸ் அப்படின்னா நுவான் துஷாரா இவங்களாம் யாராச்சும் ஒருத்தவங்களை சேஞ்ச் பண்ணுவாங்க. இல்லை சதீரா சம விக்ரம் அவர் கூட உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பவுலிங் டெப்த்தாக போக வேணாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த மாதிரி சேஞ்சஸ்லாம் கொண்டு வருவாங்க. சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் Quinton de Kock, Reeza Hendricks, Heinrich Klaasen, David Miller, D Stubbs, அதாவது ட்ரிஸ்டன் ஸ்டம்ப்ஸ் அவர் விளையாடாரான்னு தெரில. பவுலிங் லைன் அப் கொஞ்சம் டெப்த்தாக்குனாங்கன்னா, ஏன்னா அங்கே வந்து சவுத் ஆஃப்ரிக்காவில் வந்து ஆல்ரவுண்டர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க, சொல்லிக்கிற அளவு இல்லை. எய்டன் மார்க்ரம், இந்த மார்க்கோ ஜான்சன் அவங்க தான் இருக்கிறாங்க. கேஷவ் மகாராஜ் ஓரளவு பேட்டிங் பண்ணுவார், பட் ரொம்ப வந்து பேட்டிங் பண்ணுவார்னு சொல்ல முடியாது. ஒரு பவுலிங் ஆல்ரவுண்டர் மாரி வரலாம். மார்க்கோ ஜான்சன் ஏதாச்சும் ஒரு சில மேட்சஸ் வந்து அடிப்பார். பிச் நல்லா உங்களுக்கு கேப்பபிலிட்டியாக இருந்துச்சு அப்படின்னா அவர் நல்லா பண்ணுவார். பட்டு இந்த மேட்ச் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவார்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Kagiso Rabada, டம்ரம் ஷம்ஷி, ஆண்ட்ரிஷ் நோட்சே அவங்களாம் வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து சொல்லியிருக்கிற மாரி இருக்கும். ஏன்னா வந்து சரியான லெவன் நமக்கு தெரியாது, அதன் காரணமாக தான். ஓகேவா நண்பர்களே? சரி, வந்து ஜோதிட ரீதியான கணிப்புக்குள்ளே போயிடலாம். வீடியோ வந்து புதுசாக பார்க்குறவங்க தயவுசெய்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷன் அழுத்தி ஆல் இருக்கும், அது கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும் நண்பர்களே. தென் ஸ்ரீலங்கன் டீமில் யாரா நல்லா விளையாடுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் செகண்ட் இன்னிங்ஸ் சொல்லிட்டு மாறி மாறி வருது. பட் இருந்தாலும் நான் இப்போ ப்ரெடிஷன் கொடுத்துறேன். டாஸ் போட்டதுக்கப்புறம் அப்டேட் வந்து நான் வந்து டெலிகிராம் சேனலில் வந்து பண்ணுறேன். ஓகேங்களா? பத்தும் நிஷங்கா, சரித் அசலங்கா, தனஞ்சயா டி சில்வா, தசுன் சனக்கா, வனிந்து ஹசரங்கா, தில்ஷன் மதுசங்கா இவங்களாம் வந்து நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் உள்ள பிளேயர்ஸ். நான் ஆங்கிலோ மேத்திஸ் அவர் மட்டும் ஒரு ஆப்ஷனல் பிளேயர். சவுத் ஆப்பிரிக்கன் டீமில் Reeza Hendricks, Heinrich Klaasen, David Miller, Aiden Markram, Marco Jansen, Keshav Maharaj, Kagiso Rabada இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சவுத் ஆப்பிரிக்கன் டீமுக்காக நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு உள்ள பிளேயர்ஸ். ஆப்ஷனல் பிளேயராக ஆண்ட்ரிச் கிளாசன் அவரே வந்து நம்ம ஆப்ஷனல் பிளேயராக வச்சுக்கலாம். ஓகேங்களா? அவரே கூட ஏன் சொல்கிறேன் அப்படின்னா கொஞ்சம் இன்றைக்கி சொதப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. பெஸ்ட் பிளேயர்ஸ் அதை சொல்லியாச்சு. மேன் ஆஃப் the match வந்து யார் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் டீம் வின் பண்ணால் தில்ஷன் மதுசங்கா அப்படின்னா பத்தும் நிசங்கா, இந்த ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தில்ஷன் மதுசங்கா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பவுலிங் ஆப்ஷன் கிடச்சதுன்னா நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை பவர் பிளேக்குள்ளார அவரை வந்து கொடுத்தாங்கன்னா ஓரளவு நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது செகண்ட் இன்னிங்ஸில் கூட. தென் பத்தும் நிஷங்கா அவர்கள் செகண்ட் இன்னிங்ஸில் வந்து நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பத்தும் நிஷங்கா அவர்கள். ஒரே நிமிடம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பண்ணார்னா பவர் பிளேக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட ரன்களை அடிச்சுட்டு அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. செகண்ட் இன்னிங்ஸ் பண்ணாருன்னா அப்படின்னா செகண்ட் இன்னிங்ஸ் பேட்டிங் பண்ணாருன்னா பத்தும் நிஷங்கா அவர்கள் பவர் பிளே வரைக்கும் ஒரு கேபர் தாக்கு பிடிக்கணும். பவர் பிளேக்கு அப்புறம் நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் வந்து ஓப்பனர் பிளேயரு, அதனால தான் சொல்கிறேன். பவர் பிளேக்குள்ளார ஒரு விக்கெட் ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது செகண்ட் இன்னிங்ஸ் பண்ணாருன்னா. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பண்ணாருன்னா பவர் பிளே வரைக்கும் நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பவர் பிளேக்கு அப்புறம் நல்லா விளையாட மாட்டார். செகண்ட் இன்னிங்ஸில் பவர் பிளே வரைக்கும் நல்லா விளையாட மாட்டார், பவர் பிளேக்கு அப்புறம் நல்லா விளையாடுவார். நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து எந்த அளவு நடக்கும் தெரியல, ஏன்னா நம்ம ப்ரிடிஷனில் இன்க்ளூட் பண்ணுறது தான் ஒன் ஒன் பை ஒன்னா. தென் சவுத் ஆஃப்ரிக்கன் டீமில் மார்க்கோ ஜென்சன், ரீசா ஹென்ரிக்ஸ் இவங்க ரெண்டு பேரும் நல்லா விளையாடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மார்க்கோ ஜான்சன் அவர் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் ஓரளவு ஆவரேஜாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
South African team second bowling பண்ணாங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு பேட்டிங் முடிச்சு செகண்டாக பவுலிங் பண்ணாங்கன்னா, ஃபஸ்ட் பேட்டிங் முடிச்சாங்கன்னா ஓரளவு நல்லா பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்ரீலங்கன் டீமும் சேம் தான். ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட கணிப்பு. நம்மளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கிறோம். மற்றபடி டாஸ் மேட்ச் மட்டும் நம்ம ப்ரைமில் வச்சுருக்கிறோம். தேவைன்றவங்க வந்து வாங்கிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்களே. நம்ம சொல்கிற விஷயங்களை தயவுசெய்து உற்று நோக்குங்க. நான் இதுக்கு மேலே ஏதாச்சும் ஒன்றுனா டெலிகிராம் சேனலை வந்து அப்டேட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். நன்றி.